நீங்கள் அவருடைய சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அவருக்கு தெரியாத சப்ஜெக்டே இல்லை. அவர் எவ்வளோ படிச்சிருக்கேன், நாங்கள் நீங்கள் புக்கை பார்த்தாலே தெரியும் என்னெல்லாம் படிச்சிருக்கேன், நாங்கள் ஒன்றுமே புரியாது. அவ்வளவு அவ்வளோ ஆகமம், ஸ்ருதி, ஸ்மிருதி எல்லாமே, புராணங்கள் எல்லாமே. இந்த அறிவு படித்து வர்றதில்லை, அது நம்ம நல்லாவே புரியுது. படித்து வர அறிவே கிடையாது. ஊர் ஊராக போகிறது, அங்கங்கே தங்கிறது, அங்கங்கே பிரச்சாரம் பண்ணுறது, அங்கங்கே வந்து உபன்யாசங்கள் செய்வார், பாட்டு எழுதுவார். அங்கங்கே அவருக்கு டிஸ்கிரிமினேஷன் கிடையாது, இங்கே தான் இருக்கணும், மரத்தடியிலே இருப்பார். இப்போ குணசீலத்தில் மாமரத்துக்கடியில் தான் இருந்தார் சுவாமிஜி. சுவாமிகள் வந்து எண்பத்தி நாலு நாள் இருந்தார்க்காரு அந்த ஊரில். அந்த நேரத்தில் வந்து அந்த ஜனங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறத தவிர அந்த குணசீலபுரத்தில் இருக்கிற அந்த குணசீல முனிவன், அந்த ஊர் வந்ததுக்கு காரணமான அந்த மகானை பற்றி அவர் பேஸாக வச்சுட்டு அவர் பாட்டு எழுதியிருக்காரு, ஒரு பதிகம் எழுதியிருக்காரு. பதிகம்னா பதினோரு பாட்டு உங்களுக்கு தெரியும். அந்த பதிகத்தினால ஏற்பட்ட நன்மைக்கு ஒரு அளவே கிடையாது. இது அனுபவம் இலட்சாந்த பொறுத்த வரைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி மெடிசன் படித்தேன்னாக்கா, எங்களுக்கு ஒரு வசதி இல்லாத குடும்ப நேரத்தில் சுவாமிகள் முதல் நாங்கள் போய் சின்ன வயசுலேருந்து போயின்னு இருக்கேன்னா, சிஸ்டர் கூட டாக்டர் இறந்து போயிட்டா, ஒரு பேனாவும் ஒரு நோட் புக்கும் கொடுக்குற என் சிஸ்டருக்கு. நிறைய மார்க்காக ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வந்தாச்சு. எங்கள் அப்பாவுக்கு வசதி இல்லை, மேலே படிக்க இன்டர்மீடியட் சேர்க்க முடியாது, அந்த மாதிரி நிலைமை. ஆனால் சுவாமிகள் கேட்குறாரு எங்கள் அப்பாக்கிட்ட, என்ன ஆன்சர் பண்ண, என்ன பண்ண போகிறேன் பொண்ணை, என்ன பண்ண போகிறேன், மேலே படிக்க வைக்க போகிறேன். அவர் சொல்கிறார், எனக்கு வசதியெல்லாம் இல்லை, அவங்க ஏன்னா கிளர்க் வேலைக்கு தான் அனுப்பணுங்கிறார் அவர். அப்போ சுவாமிஜி என்ன பண்ணுறாரு, ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து ஒரு பேனாவை கொடுத்து, அவர் பேர் அந்தலக்ஷ்மி, நீ போய் வந்து அந்த காலேஜில் போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிக்கோமா சொல்கிறாரு அவர். உன் படிப்பு தொடரும்னு சொல்லி கொடுத்துட்டேன். அது அப்புறம் எப்படி நடந்தோ நாங்கள்லாம் டாக்டர் ஆகிட்டோம், இப்படி எல்லாமே ஆகிடுது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவர் வந்து போட்ட எங்களுக்கு கொடுத்த அருள் தான், வேறு காரணம் எதுவுமே நான் சொல்ல முடியாது. என் பேரில் பாட்டை எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ அவர் கிருஷ்ணவேணி அம்மாளே கிருஷ்ண பகவான் திருவடியை கிருஷ்ண மனத்தை உள்நிறுத்தி கிளறும் யோக முறையாலே ஆணை இட்டு சொல்லியிருக்காங்கல்ல, எனக்கு எல்லாம் சரியாக அடிச்சா வந்துடுச்சான்னு கேட்பேன். அவர் அப்பப்போ பேச மனசார பேசிப்பேன் அப்படியெல்லாம்.
அருளாளர்கள் ஆயிரம் இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.